அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK priya. கணவன் மனைவி பந்தம் தொடர என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, திருமணம் என்பது இரு மனமும் இணைவதுதான் திருமணம். இந்த திருமண பந்தத்தில் ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் என்பார்கள். அதற்கு பின் என்ன என்ற ஒரு கேள்விக்குறி அனைவர் மனதிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அது சார்ந்த குடும்ப சிக்கல்களும் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது இன்றைய டிஜிட்டல் உலகில். அப்போ ஒரு கணவன் மனைவி இடையே ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் என்று அந்த காலத்திலேயே சொல்லி வந்திருந்தார்கள். இந்த அறுபது நாள் முப்பது நாளில் பார்த்திங்கன்னா அதிகமான சந்தோஷங்களும் அதிகமான எதிர்பார்ப்புகளும் ஒரு சில முரண்பாடுகளும் இருக்கும். இதில்தான் இது கடைசி வாழ்க்கை எல்லை வரை இந்த செயல்பாடு இழுத்து செல்லும், உங்கள் மன இயக்கத்தில் ஓடிக்கொண்டிருக்கும். இது சார்ந்த பல குடும்ப சிக்கல்களும் ஏற்பட்டு கொண்டிருப்பது தான் உங்களுடைய வாழ்க்கையை இழக்கக்கூடிய, சொந்தத்தை இழக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய பந்தத்தை, கணவன் மனைவி பந்தத்தை வெறுக்கக்கூடிய நிலைக்கு கூட தள்ளிவிடுகிறது. இந்த கணவன் மனைவி பந்தத்தை அதிகப்படுத்த எது போன்ற செயல்களை நாம் தவிர்த்து கொண்டால் இன்பமான வாழ்க்கை வாழ்க்கையின் எல்லை வரை அனுபவிக்க முடியும் என்று பார்த்தால், கணவன் மனைவி உறவு என்பது அத்தியாவசிய தேவைக்கு மட்டுமே என்று எடுத்துக்கொண்டு தேவை முடிந்த பின் இருவரையும் உதாசீனப்படுத்த ஒருவரை ஒருவரை உதாசீனப்படுத்துவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த பந்தத்தை தொடர்ந்தால் இது வாழ்வின் எல்லை வரை இன்பத்தை அனுபவிக்க முடியும் என்பதுதான் உளவியல் உண்மை. இன்னும் விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், மனைவியை வீட்டு வேலை செய்யும் வேலைக்காரியை போன்று பார்க்காமல் குடும்ப தலைவியாக ஒரு ஆண் நபர் பார்க்க வேண்டும். அதே போன்று மனைவி என்பவள் கணவனை ஒரு பனம் காய்ச்சி மரமாக பார்க்காமல் குடும்பத் தலைவன் என்று சொல்லக்கூடிய மதிப்புகளையும் அரவணைப்புகளையும் கொடுக்க வேண்டும். இப்படி மாறுபாடுகளும் முரண்பாடுகளும் ஏற்பட்டால் இவர்களுக்கு உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளின் மூலமாக இயல்பு நிலைக்கு கொண்டு வர முடியும். இதில் பாதிப்புகள் இருந்தால் தொடர்ந்து அடுத்தடுத்து பல சிக்கல்கள் வரும்பொழுதுதான் குடும்பம் விலகல் ஏற்படுகின்றது. இன்னமும் விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு கணவன் அப்படிங்கிறவங்க தன்னுடைய தாயையும் தன்னுடைய உடன் பிறந்த தங்கையோ அக்காவையோ பார்த்து இது போன்று மனைவி இருப்பாள் என்பதை பார்க்கும் பார்வையை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர்களுடைய உறவு முறை, பழக்க முறை, வாழ்க்கை முறை, செயல்முறை அனைத்துமே மாறுபட்டிருக்கும் பொழுது இந்த குடும்ப சூழலில் இணைவது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பல கால ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு பின் இவர்கள் உங்களை புரிந்து கொள்வார், இந்த குடும்ப வழக்கத்தை புரிந்து கொள்வார்கள். அதே போன்று அந்த பெண் மனைவி என்று சொல்லக்கூடியவர்களும் இதை பார்க்க வேண்டும். ஒரு தன்னுடைய வீட்டில் பிறந்த வீட்டில் இருக்கும் பொழுது தன் உடன் பிறந்த அண்ணன் தம்பி இருக்கலாம், மற்றும் தன்னுடைய தந்தை அவர்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்களோ அது போன்று சுதந்திரமாகவோ இல்லை பெற்றோர்கள் இவர்களை கண்டிப்பாக வளர்த்திருந்தால் ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு நபர்னு சொல்கிறோம், அந்த மாதிரி இருந்தாலோ அவர்கள் அதே பார்வையில் உங்களை பார்க்கும் பொழுதுதான் அந்த மாறுபாடுகள் வரும் பொழுது இவர்கள் இயல்பாக இருக்க முடியாமல் இதற்கும் அதற்கும் பல செயல்பாடுகள் நடக்கும் பொழுது இவர்களின் அந்த எண்ணத்தில் இவர்கள் பார்க்கும் பார்வையில் ஒரு பல சிக்கல்கள் வரும் பொழுது குடும்பத்தில் பல குழப்பங்கள் வருகிறது. நான் செய்வது சரி, நீ சொல்லுவது தவறு என்று பல சண்டைகள் வரும் பொழுதுதான் குடும்பம் விலகி வருகிறது. இதற்கு தான் இவர்களை புரிந்து கொள்வதற்கு குறைந்தது மூன்று மாதத்திலிருந்து ஆறு மாதம், ஏன் ஒரு வருடம் கூட ஆகும் ஒரு பெண் புகுந்த வீட்டில் ஃபிட்டாவதற்கு. அதை தவிர்த்துவிட்டு பெண்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு சப்போர்ட் செய்தால் இவர்கள் உங்கள் குடும்பத்தில் சிறந்த பெண்மணியாக வர முடியும் என்பதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு உதவி புரிய வேண்டுமே தவிர உபத்திரம் செய்யக்கூடாது என்பதுதான் உளவியல் உண்மை. இன்னும் சில ஆண்கள் தன்னுடைய மனைவியை தவறாகவே நினைத்து கொள்கிறார்கள். அதாவது அடிக்கடி த மருமகள் அப்படின்னு சொல்லி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பெற்றோர்கள் வீட்டுக்கு அடிக்கடி போகக்கூடாது, உன் குடும்பம் இதுதான், உன் வாழ்க்கை இதுதான், உன் கணவர் நானே, உன் குழந்தைகள் இது, உன்னுடைய மாமியார் மாமனார் இவர்களை பொறுப்பேற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தும் பொழுது அந்த பெண் விரக்தி நிலைக்கு தள்ளப்படுகிறார். குடும்பமே வேண்டாம் என்று விலகி செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அப்போது அந்த பெண் ஒரு இருபத்தைந்து வயது பெண் திருமணமாகி வர்றாள் அப்படின்னா அந்த இருபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் பெற்றோர்கள் வீட்டில் இருந்துட்டு ஒரே மாதத்தில் ஒரே வருஷத்தில் தன் குடும்பத்தில் அனைத்து எல்லோரையும் மறந்துவிட்டு அது எப்படி ஃபிட் ஆக முடியும்? இதே மாதிரி ஒரு ஆண் நினைத்து பாருங்க, இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களை எல்லாம் மறந்துட்டு கொஞ்ச நாள் போய் மாமியார் வீட்டில் இருந்து பாருங்கள், உங்களால் ஒரு நாள் இருக்க முடியுதா? முடியறதில்ல. அப்போ அந்த பெண் மட்டும் எப்படி மன இயக்கத்தை மாற்றிட்டு வந்து வாழ முடியும்? இது ஏன் ஒவ்வொரு கணவரும் புரிந்து கொள்வதில்லை? ஏன் மாமியார் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் தன்மையில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்கக்கூடிய அம்மா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த மாமியார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட இதை புரிஞ்சுக்கிறது இல்லை. மாதத்துக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை, வரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அம்மா வீட்டுக்கு போனால் என்ன போனால் கூட என்ன அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போகிற அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அம்மா வீட்டுக்கு போகிறது ஒரு பெரிய குத்தமாக எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய பிரச்சனையாக பண்ணக்கூடிய குடும்பங்களில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிகமாயிட்டே வருது. ஆனால் அதே வீட்டில் தன்னுடைய மகள் மாத கணக்கில் இருந்தால் கூட அவளுக்கு ரெஸ்ட்டு தேவை, பாவம் இங்கே வந்தால் தான் ரிலாக்ஸாக இருக்க முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் மறு வீட்டிலேருந்து வந்த மருமகளை வந்து அப்படி நினைக்கிறதே இல்லை. எப்பப்பா ஏன் அம்மா வீட்டுக்கு போனால் நாளைக்கே வந்துரு, சாயந்தரம் வந்துரு இப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த பெண்ணுக்கு உணர்வுகள் இல்லையா? அம்மாங்கிற பாசத்தோடு போகக்கூடாதா? அப்போ கணவர் வந்து ஏன் கூட சப்போர்ட் பண்ணி ஒரு டூ டேஸ் ஒன் வீக் அங்கே இருக்கணும் இருக்கலாமில்ல? ஏன் கணவர் வந்து அதை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க? அங்கே போனால் ப்ரைவசியாக இருக்க முடியறதில்ல, எனக்கு கஷ்டமாக இருக்குது, அங்கே உங்கள் கெஸ்டெல்லாம் நிறையா வர்றதுனால எனக்கு சிரமமாக இருக்குது, அங்கே வந்து எனக்கு பேசுறதுக்கு துணை இல்லை, எனக்கு என்னமோ மாதிரி இருக்குது, இப்படி பல காரணங்கள் சொல்கிறாங்க. ஆனால் திருமணமாகி வந்ததுக்கப்புறம் இந்த பெண் எல்லா சூழலையும் சமாளிச்சுக்கிட்டு தனக்கு உடம்பு முடியலைன்னா கூட, அதாவது வேலை செஞ்சுட்டு ஒரு டை அந்த பெண் அந்த பெற்றோர் வீட்டில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வேலை மட்டும்தான் செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் புகுந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மனைவிங்கிற பொறுப்பு ஏற்றதுக்கப்புறம் எல்லாமே இந்த பொண்ணு செய்யணும்னா உடனே எப்படி உடம்பு ஒத்துழைக்கும், மனசு ஒத்துழைக்க செய்யும்? அப்போ உடனே மாமியார் என்ன சொல்லிடுறாங்க, நாங்கள்லாம் அந்த காலத்தில் என்ன எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தா செஞ்சோம், ரெஸ்ட் எடுத்துட்டா செஞ்சோம், நீங்கள்லாம் படித்த திமிரில் இப்படியெல்லாம் செய்கிறீங்கன்னு சொல்லி வார்த்தைகள் விட்டுருவாங்க. இந்த பெண்ணோட உணர்வுகளை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அந்த பெண் மன ரீதியாக தயாராகிறக்கே விட மாட்டாங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு பிரச்சனைகளை கிரியேட் பண்ணுவாங்க. காலைல எழுந்திரிச்சு ஆறு மணி ஆச்சு இன்னும் டீ காஃபி போடலம்பாங்க, எட்டு மணி ஆச்சு டிஃபன் செய்யலம்பாங்க. அப்போ அந்த பெண் எப்படி தயாராகும்? அந்த வீட்டில் வந்து பிறந்த வீட்டில் ஒரு செயல் ரெண்டு செயல் செஞ்சுருக்கோம், இங்கே வந்து ஒன்றொன்னா செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், உடனே செய்ய முடியாது. அப்போ ஒரு மாமியார் அப்படிங்கிறவங்க இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா இந்த பெண் இயல்பு நிலைக்கு சீக்கிரம் வந்துடும். அதை விட்டுட்டு நீ வேலை செய்ய மாட்டேங்கிற, உனக்கு தோணுனா செய்கிற, நீ பிடிக்காம செய்கிற, எங்களையெல்லாம் உனக்கு பிடிக்கல ஏன் அப்படின்னா நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட வேண்டியதானே, எல்லா வேலையும் கற்றுக்கிட்டு வா இப்படின்னு சொல்லி மேலும் மேலும் அந்த பெண்ணை காயப்படுத்தும் பொழுது தான் அந்த பெண் இந்த குடும்பமே வேண்டான்னு சொல்லி விலகி போயிடுது. ஏன் நான் இவ்வளோவெல்லாம் கஷ்டப்படணும், இதுக்கு தான் நான் படித்தேனா, என்னுடைய படிப்பு என்னுடைய ஆசை எல்லாத்தையும் விட்டுட்டு இது ஒரு வாழ்க்கைன்னு இங்கே வந்து சிக்கிட்டனேன்னு சொல்லி விரக்தி நிலைக்கு தள்ளிடுறாங்க. மனதளவில் பாதிக்கிறாங்க. அந்த மனவ மனதளவில் பாதிக்கும் பொழுது தான் அந்த பெண்ணுக்கு வந்து படபடப்பு அதிகமாகுது, துக்கம் தொண்டை அடைக்கிற மாதிரி ஆயிடுது, படுத்தா தூக்கம் வராது. அடுத்த கட்டம் பார்த்திங்கன்னா உடல் சார்ந்த வலிகள், ஒரு கை கால் அடிக்கடி வலிக்கும், முதுகு வலிக்கும், அப்புறம் ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க, சாப்பிட முடியாது, இது போன்ற பிரச்சனைகள் வரும். அப்போ இதுக்கு போய் மருத்துவம் எடுக்கிறப்ப மருந்தும் இவங்களுக்கு உடம்புக்கு ஒத்துழைக்காது. ஏன்னா மனதளவில் இவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறப்ப இவங்களுக்கு இவங்களோட பிரச்சனையிலிருந்து வெளியில் வர்றக்கும் இவங்களுக்கு வழிகாட்டுதல் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சையின் மூலியமாக இவர்களை முறைப்படுத்த முடியும். அப்போ இவ அப்போ தான் இவங்க இயல்பான நிலையில் இருக்க முடியும். அப்போ எதிர் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்ப நபர்கள் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பூ ஒரு பொண் ஒரு பெண் புகுந்த வீட்டுக்கு புதுசாக வர்றா அப்படின்னா அவளு அவர்களுக்கு வந்து மனைவிங்கிற அந்தஸ்து கொடுக்கணும், ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும், ஒரு டாமினேட் பண்ணாமல் இருக்கணும், சொல்லிக் கொடுக்கும் தன்மை அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு இருக்கணும். மற்றவர்களும் இதை புரிந்து கொண்டு தானும் ஒரு பெண் ஸ்தானத்தில் இருக்கிறோம், இதை சொல்லி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பண்ணலாங்கிறத தவிர்த்து விட்டு அதிகாரம் பண்ணுனா இந்த பெண்ணும் திருப்பி அதிகாரம் தானே பண்ணும். நான் என்ன உங்கள் வீட்டுக்கு வேலை செய்யவா வந்தேன், நான் என்ன வேலைக்காரியா, இப்படி தானே கேட்கும். இதில் என்ன தவறு இருக்குது? அப்போ பெண் வந்து என்ன அடிமையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது அல்லவா? அப்போ பெண்களே பெண்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கணவன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணணும். எப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னா, இந்த பெண்ணுக்கு ஒரு வீட்டு வேலைகள் செய்யுதுன்னா உடனே உடம்பு ஒத்துழைக்காது. அப்போ ஆறுதலான இரண்டு வார்த்தைகள் அந்த பெண்ணுக்கு தேவையான உணர்வுகளை கொடுக்கணும், உணர்வுகளை பரிமாறணும். அப்படியும் இல்லாமல் அந்த பெண்ணை தன்னுடைய இஷ்டத்துக்கு தன் தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தும் பொழுதுதான் அந்த பெண் விரக்தி நிலைக்கு தள்ளப்படுகிறாள். அப்போ ஆணுக்கு ஒரு அதிகாரம், பெண்ணுக்கு ஒரு அதிகாரம் என்பது இல்லாமல் இருவரும் சமநிலையிலாக இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் திருமண பந்தத்தில் இணைந்து வாழ்க்கையின் எல்லை வரை குடும்பம் நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். இதில் ஏற்படப்படும் முரண்பாடுகளும் அந்த குடும்ப சூழலை சமாளிக்க முடியாமல் தன் கணவனிடம் அந்த பெண் சொல்லும் பொழுது கணவனும் இதெல்லாம் நீ பார்த்துக்கோ, இதெல்லாம் எனக்கும் இதற்கும் சம்பளம் இல் சம்பந்தம் இல்லை, நீ சும்மா நொய் நொயின்னு என்கிட்ட இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காத, எனக்கு ஏகப்பட்ட டார்ச்சர் ஆல்ரெடி, நீ இதையும் வந்து சொல்லி என்னை ஏன் டிஸ்டர்ப் பண்ணுற, நம்ம ரெண்டு பேரும் இருக்கிறப்ப சந்தோஷமாக இருப்போம், நீ இதெல்லாம் என்னமோ பண்ணிக்கோ, நீ அவங்கள சமாளிச்சுக்கோ இப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெண் எப்படி சமாளிக்க முடியும்? ஏன் இதை ஒரு மனம் புரிந்து கொள்ளவில்லை? அவர்களுக்கும் மனம் இருக்கிறது, உங்களுக்கும் மனம் இருக்கிறது. ஏன் இந்த இவ ஏன் ஏனென்றால் இந்த சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய கணவன் அப்படிங்கிறவங்க போய் அம்மாகிட்ட கேட்க மாட்டாங்க. ஏன்னா இத்தனை வருஷம் நான் பெற்று வளர்த்தேன்னா பொண்டாட்டி வந்தோடனே நீ பொண்டாட்டி தாசன் ஆயிட்டியா, உன் பொண்டாட்டி தான் உனக்கு முக்கியமா, புதுசாக வந்த பேச்செல்லாம் கேட்ப, ஏன் எங்கள் பேச்செல்லாம் கேட்க மாட்டியா, அவள் கடைக்கு போனால் உடனே ஓடுற, ஏதாவது வேணும்னா உடனே ஓடி போய் வாங்கிட்டு வர, இத்தனை வருஷம் நான் அங்கேருந்து நீ ஏதாவது செஞ்சுருக்கிறியா இப்படின்னு சொல்லி இவங்களை அவமானப்படுத்திடுவாங்க, கேவலப்படுத்திடுவாங்கன்னு சொல்லி இந்த ஆண்களும் நிறைய விஷயங்களை பெண்களிடமிருந்து கோபத்தை வெளிப்படுத்துகிறார்களே தவிர இந்த திருமணமான பெண்ணை புரிந்து கொள்வதில்லை என்பதுதான் இன்றைய காலகட்டத்தில் குடும்ப பிரச்சனைகளுக்கு அதிகமாகிக் கொண்டே வருகிறது. அப்போ ஒரு பெண் ஒரு ஆண் இணைந்து செயல்படுவதற்கான ஒரு ஃபேமிலி தெரப்பி, அதைத்தான் எங்களுடைய நிறுவனம் M S K life clinic foundation இணைந்து இவர்கள் இருவரும் இணைந்து வாழ்க்கையின் எல்லை வரை இன்பமாக இருப்பதற்கான ஃபேமிலி இன்டெலிஜென்சி தெரப்பியை எங்களுடைய நிறுவனம் கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் ஏற்படும் பாதிப்புகளையும் கண்டறிந்து மாற்றியமைக்கத்தான் எங்களுடைய நிறுவனம் M S K life clinic foundation உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை, ஃபேமிலி தெரப்பி மற்றும் குடும்பவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.